இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு உயிர் நீத்த காலத்தை உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் நாற்பது நாள் தவக்காலமாக கடைபிடிக்கின்றனர். இயேசு சிலுவையில் உயிர் நீத்த நாள் புனித வெள்ளியாகவும், இயேசு உயிர்த்தெழுந்த மூன்றாம் நாள் ஈஸ்டர் பண்டிகையாகவும் உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் கொண்டாடுகின்றனர். கிறிஸ்தவர்களின் தவக்காலத்தின் முதல் நாளான இன்று சாம்பல் புதன் துவங்கியது. இதையொட்டி நாகை மாவட்டத்தில் உள்ள உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் சாம்பல் புதன் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. பேராலய பங்குத்தந்தை இருதயராஜ் தலைமையில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் திரளான கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் இதில் கலந்து கொண்டனர். பின்னர் பேராலயத்தில் நடைபெற்ற நாற்பது நாள் தவக்காலம் சிறப்பு திருப்பலியில் பங்கேற்ற ஏராளமான கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு பேராலய அதிபர் இருதயராஜ் அருட்தந்தையர்கள் நெற்றியில் விபூதி பூசி சாம்பல் புதன் முதல் நாள் தவக்காலத்தை துவங்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற திருப்பலியில் நாட்டு மக்கள் அனைவரும் சுபிட்சமாக வாழ சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டது.
கிறிஸ்தவர்களுக்கு இந்த நாற்பது நாட்களும் தவக்காலம் என்று அழைக்கப்படுகின்ற காலம். தவக்காலம் என்றால் அருளின் காலம், ஆண்டவர் தருகின்ற உண்மையான மகிழ்ச்சியின் காலம். நோன்பிருத்தல், தர்மம் செய்தல், இறைவேண்டல் செய்தல் என்ற இந்த மூன்றையும் மையப்படுத்தி இந்த காலத்தை நாங்கள் சிறப்பாக கொண்டாடுகின்றோம். உலக புகழ்பெற்ற இந்த தவக்காலத்தின் ஆரம்பமாகிய விபூதி புதன், திருநீற்று புதன் என்று சொல்லக்கூடிய இந்த நாளிலே நம்முடைய பேராலயத்தில் ஆறு மணிக்கு பங்கு தந்தை அவர்களால் திருப்பலி நிறைவேற்றப்பட்டு அவர் அவர் மந்திரித்த அந்த சாம்பல், தவத்தின் அடையாளமான சாம்பலை முதலில் குருக்களும் பிறகு குருக்கள் இறைமக்களுக்கும் தலையிலோ நெற்றியிலோ பூசி இந்த நாளை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். இனி அவரவர் தங்களுடைய வாழ்வை எண்ணி பார்த்து தனிப்பட்ட முறையில இறைவனோடும் அயலாரோடும் நற்செய்தி சொல்லுகின்ற விழுமியங்களோடு எப்படி சிறப்பாக வாழ முடியும் என்பதை அவரவர்கள் தங்களுடைய நோம்பினாலோ தவத்தினாலோ இறை வேண்டலினாலோ தனிப்பட்ட முறையில் சிறப்பாக செய்வார்கள். இதில் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் பழக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த நாட்களிலே அதிகமாக ஜெபிப்பதும் தாராளமாக நன்கொடைகளையும் தர்மங்களை செய்வதையும் நோன்பு இருப்பதையும் நாங்கள் பழக்கமாக கொண்டிருக்கிறோம்.